எவ்வளவு செல்வங்கள் உங்களுக்கு இருந்தாலும் அது உங்களை ஒன்றும் செய்ய முடியாது. நான் நிறைய பவுன் வச்சிருக்கேன், நிறைய மாடி மாடியா கட்டி வச்சிருக்கிறேன், எத்தனையோ புடவைகளை அடுக்கி வச்சிருக்கிறேன், எல்லாம் பட்டு புடவை. பெருமை பாராட்டாத, ஒரு சின்ன நகை கூட உன்னை காப்பாற்ற முடியாது. அல்லேலூயா. அது உதவும், ஆனா அது ரட்சிப்புக்குள்ள கொண்டு வந்துடாது. அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் இறங்கி வருவார். அந்தி கிறிஸ்து, கள்ள தீர்க்கதரிசி, எல்லாரும் அந்த ஜனங்கள் எல்லாம் முத்திரை போட்டவன், 666 முத்திரை போட்டவன் எல்லாரும் அர்மகெதோன் யுத்தம் இருக்கிற இடத்து, அர்மகெதோன்ங்கிற இடத்துக்கு வந்து அங்க போர் நடக்கும் பொழுது ஆண்டவர் அவர்களை எல்லாரும் என்ன பண்ணுவாருங்க? அழித்து போடுவார். அந்த பிணங்களை அடக்கம் செய்ய முடியாது. ஏனென்று சொன்னால் எல்லாருமே செத்து கிடப்பாங்க.
முன்னாடி குடிப்பழக்கத்தினால வந்து ஒரு கையும் காலும் பக்கவாதத்தினால பாதிக்கப்பட்டு காணாம ஆஸ்பத்திரியில அட்மிட் ஆயிருந்தேன். என் மனைவி தான் காலையில கொண்டு போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணாங்க. ஆனா லேட்டா அட்மிட் பண்ணிட்டாங்க. ஸோ பக்கவாதம் வந்து கை ஒரு காலம் இழந்து போச்சு. டாக்டர் வந்து சொல்லிட்டு உங்க முடிஞ்சுமா, அவரை காப்பாற்ற முடியாது, வீட்டுக்கு கொண்டு போங்க, வீட்டுல கொண்டு போய் நல்லா இடத்த பாருங்க அப்படின்ட்டாங்க. எங்க அம்மாவும் வீட்டுல எல்லாம் இடத்த ஒதுக்கி ஆம்புலன்ஸ் வந்துடும் அப்படின்னு சொல்லி என் மனைவி ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க. அப்ப நான் படுத்துக்கிட்டு நிக்க உட்கார கூட இல்லை, படுத்துக்கிட்டே ஆண்டவரே நான் செய்த பாவங்கள்லாம் மன்னிங்க, நான் ரெண்டு பிள்ளைகளும் எனக்கு கொடுத்துருக்கேன், கற்பகனையை கொடுத்துருக்கீங்க, அவங்களுக்காண்டி நான் வாழணும், எனக்கு என் பாவத்தை மன்னிச்சு நீங்க தான் எனக்கு ரட்சிப்பு கொடுக்க முடியும் ஆண்டவரே. எனக்கு எல்லாரும் முழங்கால் போடுங்க, ஆவியானவர் வராரு அப்படின்னு சொல்லவும் உன் பலவீனத்தை என் பலன் பூர்ணமாய் இருக்கும்னு சொல்லி ஆண்டவரே அப்படின்னு இந்த படத்தை பார்த்துட்டு ஆண்டவர் நமக்காக வேண்டி சிலுவை தூக்கிட்டு சிலுவை அறையப்பட்டாரே, அந்த காட்சியை பார்த்து ஒரு 5 நிமிஷம் வரைய தாக்க முடியாதா அப்படின்னு மண்டி போட்டு நின்றுட்டு இருந்தேன். என் கையை அசைக்கவே முடியாது. இன்னைக்கு ரெண்டு கையை தூக்கி ஆண்டவருக்கு மையப்படுத்துங்க. தூக்கிட்டு.